வயது கூடிக்கிட்டே போகுது, கல்யாணமே ஆகலை. இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பொதுவாக வந்து மாங்கல்ய பிராப்தி இல்லாமல் தடைப்படுறது அப்படின்னா அதுக்கு வந்து கிரக கோளாறுகளில் ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், சனி தோஷம் இது மாதிரி இருந்தால் அவங்களுக்கு வந்து கல்யாண தடை வந்து இருக்கும். துர்க்கை அம்மனுக்கு இரண்டு vilakku, அதாவது எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக நறுக்கி தோலில் எண்ணெயை ஊற்றி, பெரும்பாலும் ஆண்களாக இருந்தால் விளக்கெண்ணெய் ஊற்றுங்க, பெண்களாக இருந்தால் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி அம்மாவை பார்த்த மணிக்கு திரி ஏற்றுனீங்கன்னா துர்க்கைகிட்ட தொடர்ந்து வழிபாடு பண்ணும்போது, இப்போ ஆண்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் ஏற்றுங்க, பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை rahukalam மூணு டு நாலரை இந்த டயத்தில் தொடர்ந்து ஏற்றிட்டு வந்தீங்கன்னா வெகு விரைவில் உங்களுக்கு மாங்கல்ய பிராப்தி கிடைக்கும்.